ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம விஜய்க்கு எல்லா உண்மையும் கூடிய சீக்கிரம் தெரிய போகுது. நம்ம ராஜேஸ்வரியோட முழு சுயரூபத்தையும் விஜய்க்கு வந்து தெரிஞ்சிக்க போகிறாரு. ஸோ அது மட்டும் இல்லை, நம்ம ஹீரோயினை பற்றி அவருக்கு முழுசாக தெரிய போகுது அப்படின்ற விஷயம் நடந்தால் செம சூப்பராக நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ராஜேஸ்வரி தான் தலையிலே ஒரு பெரிய மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு மிகப்பெரிய கேஸை வந்து எடுத்து வேலையை காட்டியிருக்காங்க. ஸோ அதில் உண்மையை சிக்குனா அவங்க நிலமை என்னாவுன்னு தெரிஞ்சே இப்படி வந்து சில்லறத்தனமாக பண்ணிட்டு இருந்த ராஜேஸ்வரி இப்படி ஒரு வசமான கேஸில் சிக்க போகிறாங்க. அதுக்கான மூமெண்ட்டுக்காக எதிர்பார்த்துட்ருக்கோம் அப்படின்ற வகையில் தாங்க இருக்குது. அவங்க நினச்சிட்டு இருக்காங்க நம்ம சிக்க மாட்டோம் அப்படின்ட்டு. நம்ம ரஞ்சிதாவே போதுமே, டென்ஷன் பார்ட்டி, ஒளரல் பார்ட்டி, அவங்களே நம்ம சிக்கிட்டோம்னா அப்படின்றாங்க. எல்லாத்தையும் பக்காவாக போட்டாலும் ஏதோ ஒரு க்ளூ பாயிண்ட் இருக்குல்ல. அந்த வகையில் ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் பேசுகிறத வச்சு வளர்னாதான் இப்பொழுதைக்கு கிடைக்கிற மிகப்பெரிய க்ளூ பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ அவங்க நடவடிக்கை அந்த எல்லா விஷயத்தையும் வச்சு ஈஸியாக வந்து விஜய்க்கு வந்து ஒரு உண்மை தெரிய வந்துடும். ஸோ இதில் அக்கா நம்ம சந்தேகப்பட்டு கண்டிப்பாக இதுக்குள்ளே சம்மந்தப்பட்டிருக்காங்க, இவ அப்படி செய்யக்கூடியவ கிடையாது அப்படின்ற நிலையில் அவங்க அக்கா பக்கம் நம்ம விஜய்க்கு கண்டிப்பாக டவுட் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கான உண்மைகள் தெரிய வந்தால் அப்போ வரதானே செய்யும். ஸோ அப்பா அவர் பார்க்குறப்ப தான் தெரியும் அக்கா தான் பணம் கொடுத்து ஆளை வந்து இவ பேக்கில் வைக்க சொல்லியிருக்காங்க அப்படின்ற எல்லா உண்மையும் தெரிஞ்சோன்னே அதிர்ச்சி ஆயிடுவார். ச்சே, நம்ம அக்காவை இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருக்கும். இந்தளவு கேவலமாக இறங்கி அவள் மேலே அப்படி பழிய போடணுன்ற இவ்வளோ வன்மமா, இது எதையும் தெரியாமல் இவளை நம்ம காயப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவார். அது மட்டும் இல்லை, அக்கான்னு கூட பார்க்காம கண்டிப்பாக நம்ம விஜய் வந்து அவங்க அக்காவுக்கு இந்த தடவையாச்சும் தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஹீரோயினுக்கு சின்னதாக தப்பு பண்ணால் மட்டும் அவ்வளோ கோவப்படுறாரு, அவ்வளோ ரியாக்ட் பண்ணுறாரு, வச்சு செய்கிறாரு. அவங்க அக்கானா மட்டும் விட்டு கொடுத்துருவாரா? கண்டிப்பாக அவங்க அக்காவாக இருந்தாலும் உண்மை தெரிகிறப்ப விஜய் சும்மா விடக்கூடாது. நம்ம ஹீரோயினோட பல மடங்கான ரியாக்ஷனை வந்து அவங்க அக்காவுக்கு காட்டணும். விஜய் தான் மேலே இப்படியெல்லாம் கோவப்படுவானா அப்படின்ற விஷயத்த ராஜேஸ்வரி காட்டு.
ராஜேஸ்வரியோட ஆட்டம் கொஞ்சம் ஓவராக தாங்க போயிருக்கு. அவங்க இப்போ புதுசாக வந்து நம்ம ஹீரோயினை சிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு வசமாக நம்ம ராஜேஸ்வரி சிக்க போகிறது கன்ஃபார்ம் அப்படின்றதாங்க சொல்லணும். ஏன்னா சாமி விஷயத்தில் போய் அவங்க வேலையை காட்டியிருக்காங்க. கண்டிப்பாக அதுக்கான பலனை ராஜேஸ்வரி அனுபவிச்சே ஆவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது மூலியமாவாச்சும் விஜய்க்கு தான் அக்கா யாருன்றது தெரிஞ்சிடணும் அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்குது. ஸோ அந்த மூமெண்ட்டுக்காக வெயிட் அப்படின்றது தான் நம்ம சொல்லணும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.